வாமா போலாம். வா.
நான் வரமாட்டேன்ப்பா. நான் இங்கேயே இருந்து எந்த தப்பும் செய்யலன்னு நிரூபிச்சே தீருவேன்ப்பா.
மா, உன் அத்தை வீடு ரொம்ப பெருசுமா, பெரிய பங்களா வீடு. ஆனா இந்த வீட்டு மருமகளுக்கு அவங்க மனசுல இடம் இல்லம்மா. இவ்வளவு பெரிய குடும்பம், அவ்வளவு பெரிய பேர் இருக்கு. ஆனா உன்னுடைய சுயமரியாதைக்கு இங்க மதிப்பு இல்லம்மா. ஆனா நம்ம குடும்பத்துல பணமும் இல்ல, பெரிய பேரும் இல்ல. மா, உன்னை பெத்த அப்பா மனசார சொல்றமா, உனக்கு அந்த வீட்டுல இடம் இருக்கு. நீ அங்க வாமா, வா போலாம். வாமா வாமா. நாங்க எங்க பொண்ணை கூட்டிட்டு கிளம்புறோங்க. கூடிய சீக்கிரமே என் பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிற நாள் உங்களுக்கு வரும். வாமா, வா கோட்டி.
அண்ணி சொன்னா கேளுங்க, நீ வேண்டாம் அண்ணி.
டேய் சூர்யா, இப்போ ஒண்ணு கெட்டு போகலடா, சொல்றத கேளுடா.
அத்த, அவங்க பொண்ணு பண்ணது தப்புன்னு அவங்க இன்னும் ஏத்துக்கவே இல்ல. அவ பண்ணது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சூர்யா கிட்ட இப்படி கேக்குறதே தப்பு.
என் பேரனை மனச மாத்திக்கடான்னு சொன்னது தப்பா? அதுவும் எனக்காகவா கேக்குறேன்? அவன் வாழ்க்கைக்காகத்தானே கேக்குறேன். அது தப்பா?
வா போலாமா. இதுக்கு மேல நீங்க இருந்தா உனக்கு மரியாதை இல்லம்மா. சொன்ன கேள், வா போலாம். வா கோட்டி.
முதல் முறை பார்த்த ஞாபகம் உயிரினில் தந்து போகிறாய், இதயத்தில் ஏனோ பாரம். மழை வரும் மாலை நேரத்தில் மனதினில் வந்து போகிறாய், விழியினில் ஏனோ நீரம். சில நேரம் மாயம் செய்தாய், சில நேரம் காயம் செய்தாய், மடி மீது தூங்க வைத்தாய், மறுநாளில் ஏங்க வைத்தாய். வெயிலா மழையா வலியா சுகமாயது நீ. நீதானே என் பொன் வசந்தம், நீதானே என் பொன் வசந்தம், வசந்தம், வசந்தம்.